வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று பீகாரில் ஹோலி செலிப்ரேஷன் வந்து நடந்திருக்கு. அந்த ஹோலி செலிப்ரேஷன் அப்போ லாலு பிரசாத் யாதவ் இருக்கார்ல, அவருடைய மகன் தேஜ் பிரதாப் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு போலீஸை ஆட சொல்லியிருக்காரு. ஒரு போலீஸை டான்ஸ் ஆட சொல்லியிருக்காரு. டான்ஸ் ஆடலை அப்படின்னா சஸ்பெண்ட் பண்ணிடுவேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காரு. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இத்தனைக்கும் பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தளம்லாம் ஆளுங்கட்சி கூட கிடையாது, எதிர்கட்சி. அங்கே bjp கூட்டணி ஆட்சி நடந்துக்கு இருக்கு. அப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போதே இப்படி மிரட்டல், சஸ்பெண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸை வந்து மிரட்டக்கூடிய அதிகாரத்தை யாரு கொடுத்தது? இவங்க திருந்தலை, எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்க இன்னும் திருந்தலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அங்கே மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கும் லாலு பிரசாத் யாதவுடைய மகன் தேஜ் பிரதாப்புக்கும் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் இருக்கார்ல, அவர் தமிழ்நாடு வந்திருக்காரு. அவரை பாஜகவுடைய மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் இருக்கார்ல, அவர் சந்தித்து மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காருங்க. என்ன என்ன கோரிக்கை தெரியுமா? முருகனுடைய அறுபடை வீடுகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ற மாதிரி, எல்லாத்துக்கும் போயிட்டு வர மாதிரி ஒரு ரயில் சேவை எங்களுக்கு வேணும், அதை நீங்க தொடங்கணும். வெற்றிவேல் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேர்ல முருகனுடைய அறுபடை வீடுகளுக்கும் போயிட்டு வர மாதிரி, எல்லா வழியிலையும் போயிட்டு வர மாதிரி எங்களுக்கு வெற்றிவேல் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேர்ல புதிய ரயில் சேவை தொடங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமான கோரிக்கையை பாஜகவுடைய மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் அவர்கள் ரயில்வே மினிஸ்டர்கிட்ட கொடுத்திருக்காரு. ரயில்வே மினிஸ்டரும் கூடிய விரைவாக ஒரு குட் நியூஸை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே மினிஸ்டரும் உறுதி அளிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் நேற்று ஒரு பொதுக்கூட்டத்தில் என்ன பேசியிருந்தாருன்னா, தமிழ்நாட்டில் சில அரசியல்வாதிகள் ஹிந்தியை வந்து எதிர்க்கிறாங்க, ஹிந்தியை வந்து விடமாட்டோம், ஹிந்தியை திணிக்க பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலிடிக்ஸ் பண்றாங்க. அப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் தங்களுடைய படங்களை ஹிந்தியில டப் பண்ணி ஏன் வந்து நார்த்தில் வந்து ரிலீஸ் பண்றாங்க? அப்ப கல்லாக்கு மட்டும் காசுக்கு மட்டும் ஹிந்தி மொழி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருந்தாரு. ஸோ இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறுனுச்சு. இப்ப உடனே பாஜக சொன்னாங்க, பவன் கல்யாண் குறிப்பிட்டது ரெண்டு பேரை, மறைமுகமாக udhayanithi ஸ்டாலினையும் விஜயையும் தான் குறிப்பிட்டிருக்காரு. ஏன்னா ரெண்டு பேரும் அரசியல்வாதிகள், ரெண்டு பேரும் சினிமா துறையில இருந்தவங்க இருக்கிறவங்க. அவங்கள தான் பவன் கல்யாண் பதிலடி கொடுத்திருக்காரு. அவங்களுக்கு தான் அரசியல்வாதிகள் அவங்க எடுக்கக்கூடிய படங்களை மட்டும் ஹிந்தி மொழியில டப் பண்ணி ஏன் வந்து நார்த்தில் ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வி இவங்க ரெண்டு பேரை பார்த்து தான் முன் வச்சிருந்தாரு அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிச்சாங்க. இப்ப கனிமொழி அவர்கள் என்ன பதிவு போட்டிருக்காங்க அப்படின்னா, bjp யோடு பவன் கல்யாண் சேர்வதற்கு முன்பாக கோ பேக் ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. bjp யோட சேர்ந்ததுக்கு அப்புறம் அவருடைய நிலைப்பாடு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பதிவு போட்டிருக்காங்க. உடனே பவன் கல்யாண் என்ன பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னா, நாட்டுடைய ஒருமைப்பாட்டுக்கு ஒரு மொழியை திணிக்கிறதும் ஒரு மொழியை வெறுக்கிறதும் நாட்டுடைய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது. நான் ஹிந்தி மொழியை எக்காரணம் கொண்டு நான் எதிர்க்கல, வெறுக்கல. ஹிந்தி மொழியை திணிக்கக்கூடிய நடவடிக்கை முன்னாடி எடுத்த நடவடிக்கையை தான் நான் வந்து எதிர்த்தேனே தவிர, ஆனால் தேசிய கல்விக் கொள்கையை நீங்க எதிர்க்கிறீங்க. தேசிய கல்விக் கொள்கையில எந்த இடத்துலையும் எந்த மொழியையும் மத்திய அரசாங்கம் திணிக்கல.
பிடித்த இந்திய மொழியை நீங்கள் படிச்சுக்கலாம். அது குஜராத்தியாக இருக்கலாம், ஹிந்தியாக இருக்கலாம், மராத்தியா இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், தெலுங்கா இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம். பிடித்த இந்திய மொழியை நீங்கள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு தான் கொடுக்கப்பட்டிருக்கே தவிர மொழியை திணிக்கலை. என்இபி ரெண்டாயிரத்தி இருபதுல திணிக்கலை. இது தெரிஞ்சும் நீங்கள் மொழியை திணிக்க பார்க்குறாங்க, ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க, சமஸ்கிருதத்தை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் பண்ணுறீங்க, அதை தான் நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. ஸோ பவன் கல்யாண் அவர்களுடைய அறிக்கை இன்னைக்கு தமிழக அரசியலில் பேசு பொருளாக மாறி இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான டைம் டேபிள் இருக்குல்ல, அது வந்து ஷெட்யூல் வந்து வெளிவந்திருக்கு. அதில் ஹிந்தியை தவிர அங்கே அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் அரபிக்கு, ஃபார்சி, பாலி, சான்ஸ்கிரிட்டு இந்த மொழிகளுக்கும் அங்கே வந்து தேர்வுகள் வந்து எழுதுறாங்க. அப்போ ஒரு மொழி மட்டும்தான், இன்னொரு மொழி வந்துச்சுன்னா எங்கள் தாய்மொழி அழிஞ்சிரும் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளேயே அவங்க வரல. ஹிந்தியை தவிர அரபிக்கு, ஃபார்சி, பாலி, சான்ஸ்கிரிட் இந்த மொழிகளுக்கும் இங்கே வந்து தேர்வுகள் வந்து நடக்குது. இப்போ புதிய கல்விக் கொள்கைப்படி பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது மொழிகளும் அங்கே வந்து படிக்க போகிறாங்க மாணவர்கள். தமிழ் உட்பட பத்தொம்போது மொழிகள் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அந்த கவர்மெண்ட் உறுதிப்படுத்தியிருக்கு. இந்த பத்தொம்போது மொழிகளை சொல்லித்தரக்கூடிய பிடித்த மொழிகளை ஸ்டூடெண்ட் வந்து கற்றுக்கலாம். பிடித்த லாங்குவேஜை வந்து மாணவர்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு எல்லா இடத்துலையும் ஆசிரியர்களை நியமனம் பண்ண யூபி கவர்மெண்ட் முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இதுதான் தேசிய கல்விக் கொள்கை. எந்த மொழியையும் திணிக்கலை. நார்த்தில் இருக்கிறவங்க தமிழை வந்து விருப்ப மொழியாக எடுத்து படிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்போது எல்லா இடத்துலையும் எல்லா இந்திய மொழிகளும் வளரும், படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். ஸோ இதுதான் தேசிய கல்விக் கொள்கை சொல்லுதே தவிர எந்த மொழியையும் திணிக்கல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.